Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். ஆம் பிரியமானவர்களே, இதோ கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீ பட்டணத்திலும் ஆசீர்வாதமாயிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வாதமாயிருப்பாய். பட்டணம் என்று சொல்லுவது ஒரு அரசன் அரணான பட்டணத்தை கட்டி தன் குடிகளோடு கூட தன் ஜனங்களோடு கூட அவன் அங்கே அரசாட்சி செய்வான். அந்த இடத்துல ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பது போல கர்த்தர் உன்னை சொந்த ஜனத்து மத்தியிலும் சொந்த குடும்பத்தின் மத்தியிலும் சொந்த ஊரின் மத்தியிலும் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராயிருக்கிறார். உன்னை வெளியிலும் தூர தேசத்திலும் அடுத்த இடத்திலும் கர்த்தர் வேலை ஸ்தலங்களிலும் உன்னை உயர்த்தி ஆசீர்வதிக்கப் போகிறார். உன் வேலை ஸ்தலத்தையும் உன்னுடைய வியாபாரத்தையும் பெருக்கத்தை உண்டு பண்ண போகிறார். நீ கையிட்டு செய்கிற காரியங்களில் கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் ஜெயத்தையும் கொடுத்து உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமென்.